Hello aspirants, welcome back to my channel. இன்றைக்கி வந்து டே த்ரீயோட சேலஞ்ச் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். Already day one day two challenge video நான் வந்து போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி டே த்ரீயோட சேலஞ்ச் வீடியோ எப்பயுமே வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்ற மாதிரி தான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா வந்து வந்து நிறைய டேட்டாஸ் வந்து படிக்கிறதுக்கு இருக்குது. அதனால வந்து இதையுமே வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி தான் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் சரி ஆங்கில அரசும் சரி நமக்கு போடப்பட்ட சட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னென்ன அறிக்கைகள் விட்டாங்க, எந்தெந்த குழுக்கள் வந்தாங்க, அவங்க என்னெல்லாம் பரிந்துரை பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். ஸோ இனிமேல் வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்ற ஹிஸ்ட்ரியை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அரசியல் நிர்ணய சபைக்கு வந்து முந்தைய செயல்பாடுகள் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து ஒரு ஷார்ட்டாக வந்து நம்ம ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா மாண்டேகு செம்ஸ்போர்டு அப்படின்ற ஒரு சீர்திருத்தம் வந்திருக்கும். இந்த சீர்திருத்தம் வந்தப்பே இதுக்கு நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. அந்த எதிர்ப்பு தெரிவிக்கும் போதே வந்து எங்களுக்கு வந்து அரசியல் நிர்ணய சபை வேணும் அப்படின்ற கருத்தை வந்து முன் வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காந்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியர்களுக்குன்னு தனி அரசியலமைப்பு வேணும் அப்படின்ற கருத்தை சொல்லியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னி பெசன்ட் அம்மையார் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மத்திய சட்டசபையினுடைய ஈரவை சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டு கூட்டம் நடந்து நடத்துவாங்க. எங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஷிம்லாவில் நடத்தி நம்மளுடைய அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மாநாடு நடத்துவோம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் வந்து மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் வந்து டொமினியன் கண்ட்ரிஸ் மாதிரி நமக்குன்னு ஒரு இந்திய அரசியல் அமைப்பை வந்து உருவாக்கிக்கணும் அப்படின்ற வந்து கோட்பாட்டை வைப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சர் தேஜ் பகதூர் சாப்ரு அப்படின்றவர் வந்து ஒரு மாநாடு வந்து நடத்துவார். இந்த மாநாட்டில் காமன்வெல்த் மசோதா அப்படின்ற ஒரு மசோதாவை வந்து கிரியேட் பண்ணி அரசியலமைப்பு வந்து கேட்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா சென்னையில் காங்கிரசினுடைய மாநாடு நடக்கும். இந்த மாநாட்டில் ஜவஹர்லால் நேரு வந்துட்டு சுயராஜ்ய அரசியலமைப்பு இந்தியாவுக்கு வேணும் அப்படின்ற தீர்மானத்தை கொண்டு வருவார். இதனுடைய தலைவராகவும் ஜவஹர்லால் நேரு தான் இருப்பார். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் பத்தில் பார்த்தோம் அப்படின்னா மோதிலால் நேருவினுடைய நேரு அறிக்கை வெளியிட்டது நமக்கு தெரியும். இந்த அறிக்கையில் நேரு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்துட்டு இந்தியாவுக்கான அரசியலமைப்பை எழுதுறதுக்கு இந்தியர்களுக்கு திறமை இருக்குது அப்படின்றத காமிச்சிருப்பாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் எம்என் ராய், அதாவது இவர் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அரசியல் நிர்ணய மன்றம் வந்து இந்தியாவுக்கு தேவை அப்படின்றத முன்மொழிஞ்சிருப்பாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் காங்கிரசினுடைய கூட்டம் நடக்கும். இதில் வந்து இந்திய அரசியல் நிர்ணய சபை வந்து வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு காங்கிரஸ் மாநாடு வந்து லக்னோவில் நடக்கும். இந்த மாநாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்த வயது வந்தோர் வாக்குரிமை மூலம் வந்து அரசியல் நிர்ணய சபையினுடைய உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன்படி தான் வந்துட்டு தேர்தலும் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஜவஹர்லால் நேரு தலைமையில் வந்து முதல் முதல்ல ஒரு கிராமத்தில் வந்து பாசிப்பூர் அப்படின்ற கிராமத்தில் ஒரு மாநாடு மாதிரி நடத்துவாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத எடுத்து வச்சிருப்பாரு.
நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது நவம்பர் பத்தொம்போதில் காந்தி ஹரிஜன் இதழில் வந்து ஒரே வழி அப்படின்ற தலைப்பில் அரசியல் நிர்ணய சபை மற்றும் விடுதலை பற்றி ஒரு ஒரு கட்டுரையை வந்து வெளியிட்டிருப்பார். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் நன்கொடையில் வந்து நம்மளுடைய அரசியலமைப்பை வந்து நம்ம உருவாக்கலான்றதை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அரசியலமைப்பு பணிக்கு வந்து இந்தியர்களை வந்து நியமனம் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அமைச்சரவை தூதுக்குழு வந்து அரசியல் நிர்ணய சபையை வந்து உருவாக்கி அதனுடைய சின்னமாக யானை சின்னத்தை வந்து நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபையினுடைய செயல்பாடுகளை தான் பார்க்க போகிறோம். இந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய உறுப்பினர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா மாகாணத்திலையும் சுதேச பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய மக்கள் தொகையின் அடிப்படையில் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு மில்லியன் பத்து லட்சம் மக்களுக்கு வந்து ஒரு உறுப்பினர் அப்படின்ற பேசிஸில் வந்து எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதனுடைய மொத்த உறுப்பினர்கள் பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். அதாவது மாகாணத்திலிருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர், சுதேச அரசுகளிலிருந்து தொண்ணூற்றி மூணு, பலுச்சிஸ்தான் சார்பில் ஒருத்தர், மாகாண முதன்மை ஆணையர் சார்பில் வந்து மூணு பேர். எந்தெந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி, அஜ்மீர், குர்க்கு இந்த மூணு ஊர்லேருந்து எடுத்திருப்பாங்க. இவங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா மாகாண சட்டமன்ற பேரவையினுடைய உறுப்பினர்கள் வந்து ஒற்றை பரிமாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறைப்படி வந்து அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இதுபடி கேபினட் தூதுக்குழு வந்து நமக்கு வந்து ஒரு எலெக்ஷன் நடத்துவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலை டு ஆகஸ்ட்டில். இந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் வந்து இரநூத்தி எட்டு இடங்கள்லையும் முஸ்லீம் லீக் வந்து எழுபத்தி மூணு இடங்களையும் இதர கட்சிகள் பதினஞ்சு இடங்கள்லையும் வந்து வெற்றி பெற்றுருவாங்க. ஸோ இவங்க மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் அரசியல் நிர்ணய சபைக்கு வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நவம்பரில் அரசியல் நிர்ணய சபை வந்து முழு வடிவம் அடையுது. ஸோ ஜூலை இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு அரசியல் நிர்ணய சபையை வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்குனதை என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா இந்தியருடைய அரசியல் நிர்ணய சபை எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருது, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாக குறைஞ்சிருது. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய மாகாணத்தில் இரநூத்தி இருபத்தொம்போது, சுதேச அரசுகள் வந்து எழுபது, இது ரெண்டும் சேர்ந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாக வந்து மாறிடுது. அரசியல் நிர்ணய சபையில் இடம்பெறாத முக்கிய தலைவர்கள் யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காந்தியும் முகமது அலி ஜின்னா. நெக்ஸ்ட்டு அரசியல் நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்பது. இதனுடைய முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்போதில் காலை பதினோரு மணிக்கு புதுடெல்லியில் இருக்கக்கூடிய அரசமைப்பு அரங்கு அப்படின்ற இடத்துல வந்து கூடுறாங்க. இதனுடைய கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தற்காலிக தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறது தான் இதனுடைய கருப்பொருள். இதில் பங்கேற்றவர்கள் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி பதினோரு பேர். அதில் வந்து மிகவும் வயதானவராக இருக்கக்கூடிய சச்சிதானந்த சின்ஹாவை தான் தற்காலிக தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இவரை பரிந்துரை பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி கிருபாலினி. இந்த கூட்டத்தில் வந்துட்டு முஸ்லீம் லீக் கட்சி வந்து கலந்துக்க மாட்டோம் அப்படின்ட்டு வந்துட்டு நிராகரிச்சிடறாங்க. இந்த தற்காலிக தலைவருடைய தேர்ந்தெடுக்கிற முறை இருக்குது இல்லையா, இது எந்த நாட்டிலேருந்து எடுத்தாங்க அப்படின்னா பிரான்ஸ் நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது. இந்த டேட்டாலாம் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்தியாவில் பின்பற்றக்கூடிய இந்த முறை வந்து எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டாங்க அப்படின்றத வந்து கேட்பாங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அரசியல் நிர்ணய சபையினுடைய இரண்டாவது கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதினொன்று.
இந்த இரண்டாவது கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதினொன்றில் நடக்குது. இதனுடைய நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தும் துணைத் தலைவர்களாக H C Mukherjee, V T Krishnamachari தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அரசியலமைப்பு முன்மாதிரி வரைவினை வரைந்த பி என் ராவ் அப்படின்றவர் வந்துட்டு அரசியல் நிர்ணய சபையினுடைய சட்ட ஆலோசகராக நியமிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அரசியல் நிர்ணய சபையினுடைய மூன்றாவது கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணில் வந்து நடக்குது. இதனுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஜவஹர்லால் நேருவினுடைய நோக்க தீர்மானத்தை வந்து முன்மொழிகிறது தான் இதனுடைய கருப்பொருள். ஸோ இந்த தீர்மானத்தில் சில திருத்தங்கள் கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டில் இந்த தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்படுது. நேருவினுடைய இந்த நோக்க தீர்மானம் வந்துட்டு பின்னாளில் முகவுரையாக வந்து இந்த தீர்மானம் வந்து மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசியல் நிர்ணய சபை அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கு மொத்தமாக எடுத்துக்கிட்ட காலங்கள் எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி ஆறு நாட்களில் பதினோரு அமர்வுகளை நடத்தியிருப்பாங்க. இந்த நூற்றி பதினாலு நாட்களில் வந்து விவாதம் பண்ணி இந்த அரசியலமைப்பை மொத்தமாக உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த பதினோரு அமர்வுகள் எப்பப்போ நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். முதல் அமர்வு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்போதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நடந்திருக்கு. இரண்டாவது வரைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நடந்திருக்கு. மூன்றாவது அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தெட்டுலேருந்து மே இரண்டு வரைக்கும் நடந்திருக்கு. நான்காவது அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினாலுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும். ஐந்தாவது அமர்வு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலுலேருந்து முப்பது வரைக்கும். ஆறாவது அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி இருபத்தி ஏழு. ஏழாவது அமர்வு நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும். எட்டாவது அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மே பதினாறுலேருந்து ஜூன் பதினாறு வரைக்கும். ஒன்பதாவது அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஜூலை முப்பதுலேருந்து செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும். பத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அக்டோபர் ஆறு டு பதினேழு. பதினொன்றாவது அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் பதினாலு டு இருபத்தாறு வரைக்கும் நடந்திருக்கும். இதில் ஒரு மூணு அமர்வுகள் பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான அமர்வுகளாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அஞ்சும் பதினொன்றும் வந்து முக்கியமாக இருக்கும். ஸோ முதல் அமர்வு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்போதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நடந்திருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அந்த மூணு கூட்டமும் நடந்திருக்கும். முதல்ல வந்து தற்காலிக தலைவரை வந்து நியமனம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிரந்தர தலைவரான ராஜேந்திர பிரசாத் வந்திருப்பார். அதுக்கப்புறம் அந்த அமைப்பினுடைய உறுப்பினர்களை வந்து இது பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஒனில் ஆகஸ்ட் பதினாலு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ பாகிஸ்தான் வந்து இதில் வந்து சுதந்திரம் அடைஞ்சிருப்பாங்க, இந்தியாவும் சுதந்திரம் அடைஞ்சிருக்கும். அடுத்து லெவன்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் பதினாலுலேருந்து இருபத்தாறு. நவம்பர் இருபத்தாறு தான் நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ அரசியல் நிர்ணய சபையில் வந்து பெண்கள் வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. எத்தனை பேர் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு பேர். அவங்க யார் யாருன்னு பார்க்கலாம்.
முதல்ல அம்மு சுவாமிநாதன், ஹன்சா ஜீவராஜ் மேத்தா, மாலதி சௌத்ரி, ரேணுகா ராய், விஜயலட்சுமி பண்டிட், பேகம் ஜசாஸ் ரசூல், கமலா சௌத்ரி, பூர்ணிமா பானர்ஜி, சரோஜினி நாயுடு, அன்னி மஸ்கரினே, துர்காபாய் தேஷ்முக், லீலா ராய், ராஜ்குமாரி அம்ரித் கவுர், சுச்சித கிருபாலினி, தாக்ஷாயினி வேலாயுதன். இந்த பதினஞ்சு பேரும் வந்து அரசியல் நிர்ணய சபையில் வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஸோ இவங்களை மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ நான் ஒரு ஷார்ட்கட் போட்டு நான் அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக தரேன். ஸோ ஆக்சுவலி நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. சரோஜினி நாயுடு, ராஜ்குமாரி அம்ரித் கவுர், சுச்சித கிருபாலினி, இவங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. ஸோ மற்றதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஷார்ட்கட் போட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டியூஷனை உருவாக்குறதுக்காக இருபத்தி மூணு குழுக்களை வந்து போட்டிருப்பாங்க. அதில் பெரிய குழு எட்டு, சிறிய குழு வந்து பதினஞ்சு. முதல்ல பெரிய குழுக்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். ஒவ்வொரு குழுக்களுக்குமே வந்து ஒரு தலைவர்கள் இருப்பாங்க. முதல்ல பாருங்கள், ஒன்றிய அதிகார குழு, ஒன்றிய அரசியலமைப்பு குழு, மாநில குழு. இந்த மூணு குழுவுக்குமே தலைவராக ஜவஹர்லால் நேரு வந்து இருப்பார். ஃபோர்த் ஒன் பாருங்கள், வரைவு குழு. இந்த குழுவினுடைய தலைவர் B R Ambedkar. Next fifth one செயல்முறை குழுவின் விதிகள் குழு மற்றும் இயக்க குழு. இந்த ரெண்டு குழுவுக்கும் வந்து தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து இருப்பார். அதுக்கடுத்து மாகாண அரசியலமைப்பு குழு, ஆலோசனை குழு. இந்த ரெண்டு குழுவுக்கும் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைவராக இருப்பார். இந்த ஆலோசனை குழுவில் நான்கு துணை குழுக்கள் இருக்கும். அது என்னென்ன குழுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் அடிப்படை உரிமைக்கான துணைக்குழு. இந்த குழுவினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேபி கிருபாலினி. நெக்ஸ்ட் வந்து சிறுபான்மையினர் துணைக்குழு. இதுக்கு வந்து ஹெச்சி முகர்ஜி தலைவர். வடகிழக்கு எல்லை பழங்குடியினர் பகுதி மற்றும் அஸ்ஸாம் அல்லாத பகுதியாக வைக்கப்பட்ட பிற பகுதியின் துணைக்குழு. இதுக்கு வந்து கோபிநாத் பர்தோலி வந்து தலைவராக வந்து இருப்பார். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா முழுவதுமாக பகுதி அஸ்ஸாம் பகுதிகள். இதனுடைய துணைக்குழு பார்த்தோம் அப்படின்னா ஏவி தாக்கர் வந்து தலைவராக வந்து இருப்பார். நெக்ஸ்ட் சிறிய குழுக்கள் பதினஞ்சு. அரசியல் நிர்ணய சபையின் செயற்குழு. இதனுடைய தலைவர் வந்து G V Mavalankar. Second one பாருங்க, வர்த்தக ஆணைக்குழு. இதனுடைய தலைவர் டாக்டர் கே எம் முன்சி. மூணாவது மன்றக்குழு. இதனுடைய தலைவர் பி பட்டாபி சீதாராமையா. நான்காவது தேசிய கொடிக்கான தற்காலிக குழு. இதனுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா ஜேபி கிருபாலினி மற்றும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத், இவங்க ரெண்டு பேரும். அஞ்சாவது அரசியலமைப்பு வரையறையின் சிறப்பு ஆய்வுக்குழு, ஜவஹர்லால் நேரு வந்து தலைவர். ஆறாவது அறிமுக ஆவணக்குழு, அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் வந்து இதனுடைய தலைவர். ஏழாவது நதி மற்றும் ஊழியர்களுக்கான குழு. இதில் தலைவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஸோ எட்டாவது பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை தொகுப்பு குழு. இதுக்கு தலைவர் வந்து உஷாநாத் சென். ஒன்பதாவது தலைமை ஆணையர்களின் மாகாண குழு, பட்டாபி சீதாராமையா. பத்தாவது மொழியியல் மாகாணங்களின் குழு எஸ்கே தார். பதினொன்று நிதி நிபுணர் குழு நளினி ராஜன் சர்க்கார். பன்னிரெண்டு உச்சநீதிமன்றத்தின் தற்காலிக குழு. இதனுடைய தலைவர் எஸ் வரதாச்சாரியார். பதிமூணு ஹிந்தி மொழிபெயர்ப்பு குழு, உருது மொழிபெயர்ப்பு குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய விடுதலை சட்ட விளைவு ஆய்வுக்குழு. இந்த மூணுக்குமே வந்து தலைவர்கள் கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் வந்து இது வரைக்கும் போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பார்ட் டூவாக வந்து நான் இந்த டே த்ரீ சேலஞ்சு வந்து நான் கொடுக்குறேன். ஸோ கன்சிஸ்டன்சியாக படிச்சுட்டே வாங்க, கேப் விடாமல் படிங்க, ஜஸ்ட்டு வாசிக்கவாது செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. Thank you so much.